வழி அருகே ஒரு அத்திமரத்தை பார்த்த போது இவர் அதனிடத்துல போய் பார்த்தா என்ன இல்ல? அல்லேலூயா. இது ரெண்டுமே ஏகதேசம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த இடத்திலே இது உண்மையாகவே இயேசு கிறிஸ்து போய் பார்த்தார். அல்லேலூயா. உண்மையான சம்பவம். ஆனா லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்திலே அது ஒரு உவமையாக சொல்லப்படுகிறது. உண்மைக்கும் உவமைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவே போய் பார்க்கிறாரு. எங்க பார்க்கிறாரு? அத்திமரத்தை பார்க்கிறாரு. அத்திமரத்துல இலைகள் எல்லாம் ஃபுல்லா இருக்குது. அல்லேலூயா. இலைகள் ஃபுல்லா இருக்கு, பசுமையா இருக்கு, செழிப்பா இருக்கு. ஆனா என்னது இல்ல? கனி இல்ல. அல்லேலூயா. இப்போ ஸ்தோத்திரம், அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் பார்த்தா வெளியே எப்படி இருக்கு? பசுமையா இருக்கு. திருச்சபையை பார்த்தா ஸ்தோத்திரம், இவர்களை பார்த்து ஜெபிக்கிறவர்கள் உண்டா, இவர்களை பார்த்து அப்படி இப்படி என்று சொல்லுகிற வண்ணமாக அவ்வளவு பிரமாதமாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவரே மயங்கிடுவாரு, இவ்வளவு பசுமையா, இவ்வளவு செழிப்பா, ஸ்தோத்திரம் அப்படி என்கிற நிலைமையில சிலருடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் அவர் கிட்டே வந்து பார்த்தபோது அவருக்கு புசிப்பதற்கான கனி அதிலே இல்லை. அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், இனி ஒரு காலம் உன்னிடத்திலே கனி உண்டாகாது. அல்லேலூயா. அது அப்பொழுதே பட்டு போயிற்று. ஆமென். இதே போலதான் கனி உண்டாகாது என்று சொன்னபோது இஸ்ரவேல் தேசம் பட்டு போயிற்று, அதன் பின்பாக தளிர்த்தது. இது எல்லாமே வேற வேற. ஆனால் ஸ்தோத்திரம், இப்பொழுது லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஸ்தோத்திரம் அதே போல ஒரு அத்திமரத்தை என்ன பண்றாரு? பார்க்கிறாரு. ஆனா அதை ஸ்தோத்திரம் எப்படி பட்டு போகிறதற்கு அனுமதிக்கல. அப்படின்னா ஸ்தோத்திரம், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நாம ஏற்கனவே இஸ்ரவேல் தேசம் பட்டு போயிட்டு. அல்லேலூயா. ஆவிக்குரிய இஸ்ரவேல் தேச தேசமாகிய இஸ்ரவேல் ஜனங்களாகிய நாம என்ன பண்ணணும்? நம்ம கிட்ட அவர் தேடி வந்தார். அல்லேலூயா. ஆமென். உங்ககிட்டயும் என்கிட்டயும் கனி இருக்குமா என்று பார்க்கும்படி வந்தார். அல்லேலூயா. வந்தபோது ஸ்தோத்திரம் கனி இல்ல. இப்ப என்ன பண்ணணும்? நம்மள பட்டு போகும்படி என்னமை உன்னிடத்துல கனி உண்டாகாது என்று சொல்லணும். ஆனா ஆண்டவர் பார்த்தாரு, நீங்களும் நானும் எங்க இருந்தோம் தெரியுமா? அந்த வசனம் சொல்லுகிறது வழி அருகே. அல்லேலூயா. எங்க இருந்தோமா? அவர் தோட்டத்துல இல்ல. ஸ்தோத்திரம். எங்க இருந்தோம்? வழி அருகே. இவர் ஏற்கனவே தோட்டத்துல இருந்தா வாராரு, தேவாலயத்துல இருந்தா வாராரு. பார்த்தா நம்ம எல்லாருமே எங்க புறஜாதியராய் அந்த தோட்டத்துக்கு வெளியே ஆசீர்வாதம் இல்லாம சபிக்கப்பட்டவர்களாய் ஏற்கனவே ஸ்தோத்திரம் அங்க அவர் கனி உண்டாகாதுன்னு சொன்னாரு. நாம ஏற்கனவே சபிக்கப்பட்டவர்களாய் பாவத்திலையும் சாபத்திலையும் அடிமைப்பட்டிருக்கிறோம். இப்ப ஆண்டவர் சொல்றாரு ஸ்தோத்திரம், வழி அருகே இருக்கிற இந்த அத்திமரத்தை கொண்டு வந்து தன் தோட்டத்துல நடுறாரு. அல்லேலூயா. எப்படி? ஏற்கனவே ஒண்ணு கனி கொடுக்காம போயிடுச்சு, அதே ஸ்தோத்திரம் கனி உண்டாகாதுன்னு சொன்ன ஆண்டவர் உங்களையும் என்னையும் அப்படி சொல்லாம அந்த அத்திமரத்தை எடுத்து கொண்டு வந்து எங்க நடுறாரு? அல்லேலூயா. திராட்சை தோட்டத்திலே நட்டார். ஆமென். இப்ப திராட்சை தோட்டத்துல நட்டதுக்கு பிறகு இவர் அதுல ஏற்கனவே ஒரு அத்திமரத்துல கனியை தேடினாரு, கிடைக்கல. இப்ப அடுத்த அத்திமரத்துக்கிட்ட வர்றாரு, இதுலயாவது கனி கிடைக்குமா என்று பார்க்க முடியாது. ஏன்னா ஸ்தோத்திரம், வழி அருகே இருந்த அத்திமரத்தை எங்க கொண்டு வந்துட்டாரு? ஆமா, தோட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. பாவத்திலையும் சாபத்திலையும் அடிமைப்பட்டிருந்த நம்மள எங்க கொண்டு வந்துட்டாரு? திருச்சபைகளை கொண்டு வந்துட்டாரு, ரட்சிப்புகளை கொண்டு வந்துட்டாரு. ஸ்தோத்திரம், ஆசீர்வாதமான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. இப்ப அவர் என்ன நினைக்கிறாரு? இது ஏற்கனவே ஸ்தோத்திரம் நான் கொண்டு தோட்டத்துல வச்சுட்டேன், இதுகிட்ட இப்ப என்ன இருக்கும்? கனி இருக்கும் என்று விரும்பி நேரா வந்து பார்த்தா இப்பவும் என்ன இல்ல? கனி இல்ல. அல்லேலூயா. இப்ப அவர் சொல்றாரு, மூணு வருஷமா நான் வரேன். மூன்று முறை அல்ல, மூணு வருஷமா. அவர் எத்தனை முறை வந்தாருன்னு தெரியாது. அல்லேலூயா. மூன்று வருஷமா நான் வர்றேன், ஆனா இதுல கனி இல்ல. நீ இப்ப ஒண்ணு பண்ணு, இதை வெட்டி போட்டுரு. இது என்ன பண்ணுது? இடத்தை கெடுக்குது, இது திருச்சபையை கெடுக்குது, இது கிறிஸ்தவர்களை கெடுக்குது, இது குடும்பத்தை கெடுக்குது. அல்லேலூயா. இப்ப நீ என்ன பண்ணணும்? அல்லேலூயா, வெட்டி போட்டுறணும். வெட்டி போட்டுரு நீ சொல்ற அந்த தோட்டக்காரர் யாருக்கிட்ட சொல்லணும்னா வேலைக்காரன்ட்ட சொல்லணும். அப்படிதானே? வேலைக்காரன்ட்ட தானே இதை செய்யு சொல்ல முடியும். ஆனா அவர் தோட்டக்காரரிடத்திலே சொன்னார். அல்லேலூயா. யாரு? ஒருவன் தன் திராட்சை தோட்டத்திலே ஒரு அத்தி மரத்தை நட்டிருந்தான். அல்லேலூயா. ஒருவன். இப்போ அந்த ஒருவன் வந்து யார்கிட்ட சொல்றான்? திராட்சை தோட்டக்காரர்கிட்ட சொல்றான். யாரு திராட்சை தோட்டக்காரர்? யாரு? நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எடுத்த உடனே ஒருவன் அழிச்சு போட்டுறவோ, இவன் இனிமே கனி கொடுக்க கூடாது, இவனை வெட்டி போட்டுறணும்னு நினைக்கிறவர் கிடையாது. அல்லேலூயா. அப்படித்தானே? நம்ம ஆண்டவர் எந்த அளவிற்கு முடியுமோ, எந்த அளவிற்கு அடிமட்டத்தில் இறங்கி உங்களை தூக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவர் முயற்சி பண்ணுவார். ஆமென். அல்லேலூயா. அவ்வளவு முயற்சி பண்றதுல ஒரு கட்டம் தான் கடைசியா சொல்றாரு, நீ என்ன பண்ணு, ஸ்தோத்திரம், இந்த வருஷம் விட்டுரு, அதுக்கு நானே கொத்தி என்ன பண்ணுவேன், ஆமா எரு போடும். இது வரைக்கும் யாரு ஒரு மனுஷன் பார்த்தாரு, அதை கொண்டு வச்சவன் பார்த்தான். இப்ப சொல்றாரு நானே பண்றேன். அல்லேலூயா. ஆமா. இப்படித்தான் நாம என்ன பண்றோம், இந்த திருச்சபையில ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கனி உள்ள போது, கனி இல்லாத போது, எல்லா நேரத்திலையும் மரணத்துக்கு எதுவாய் சாபத்துக்கு எதுவாய் இருந்த போது எல்லாம் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து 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 இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். அல்லேலூயா. இனியாவது கனி கொடுப்பான். அல்லேலூயா. அந்த முதல் வசனத்திலே பார்க்கிற பொழுது இலைகளை தவிர வேற ஒண்ணுமே இல்லையா. அல்லேலூயா. வேற ஒண்ணுமே ஒரு மரத்துல ஒரு பூவாவது இல்ல, ஒரு பிஞ்சாவது இல்ல. அவரே சரி இந்த மாசம் இல்ல அடுத்த மாசம் வரை இப்ப பூ பூத்திருக்குப்பா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அதுல ஒண்ணுமே இல்லையா, வர இலைகள் மட்டும்தான் இருக்கு. அல்லேலூயா. இப்ப இந்த தோட்டத்துல இருக்கிற மரமும் அதே நிலைமை. அல்லேலூயா. இப்போ அவர் சொல்றாரு, சாரி நான் இதுக்கு என்ன பண்றேன், இதை இதுக்கு வேலை செஞ்சு ஒரு வருஷம் பார்ப்போம், கனி கொடுத்தால் கொடுக்கட்டும், இல்லைன்னா. ஆனா இந்த வசனத்துல இந்த உவமையில முதலாவதாக அவர் சொல்லுகிறார், ஒருவன் தன்னுடைய திராட்சை தோட்டத்தில் ஒரு அத்தி மரத்தை நட்டிருந்தான். அல்லேலூயா. எங்க நட்டிருந்தான்? திராட்சை தோட்டத்துல. பொதுவா மாந்தோட்டத்துல மாமரத்தை வைப்பாங்க, தென்னந்தோப்புல தென்னை வைப்பாங்க. திராட்சை தோட்டத்துல என்னதை தான் வைக்கணும்? திராட்சையை தான் வைக்கணும். இப்ப திராட்சை தோட்டத்துல கொண்டு வந்து எதை நடுறான்? அத்தி மரத்தை நடுறான். அப்படின்னா இப்ப நாம பார்த்து நாமளே ஒரு தோட்டத்துல திராட்சை செடி எப்படி போகும்? இப்படி கொடியா படர்ந்து போகும். அதுக்குள்ள ஒரு மரத்தை கொண்டு வச்சா இந்த திராட்சை செடி என்ன பண்ணிரும்? சூரிய ஒளி படாம இந்த திராட்சை செடி என்ன பண்ணலாம்? ஒண்ணு, ஒருவேளை அது பட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த திராட்சை செடி கனி கொடுக்காம போயிடலாம். அப்படிதானே? அவன் தன்னுடைய திராட்சை திராட்சை தோட்டத்துல ஒரு அத்தி மரத்தை கொண்டு வைக்கிறான்னா அவன் எந்த அளவு யோசித்து வைத்திருப்பான். அல்லேலூயா. அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த மரம் பெருசா வளர்ந்தா இந்த செடி பட்டு போயிரும். அப்படித்தானே? இந்த மரம் பெருசா வளர்ந்து கிளைகள் விட்டுட்டுன்னா ஒருவேளை இது படாட்டாலும் இது கனி கொடுக்காது. அல்லேலூயா.
அப்படிங்கிறத தெரிஞ்சும் ஒருவன் ஒரு அத்தி மரத்தை தன்னுடைய திராட்சை தோட்டத்துல கொண்டு வைக்கிறான்னா இந்த திராட்சை செடி போனா பரவாயில்லைங்கிற கண்டிஷனுக்கு அவன் வந்துட்டான். அல்லேலூயா. உண்மைதானே? நீங்க என்ன எப்ப வைப்பீங்க ஒரு செடியை? அந்த செடி போனா போட்டு இந்த மரமாவது வளரட்டும் அப்படின்னு நினைச்சாதான் அங்க கொண்டு வைப்போம், அப்படிதானே? இதே எண்ணம் யாருக்கு வந்துட்டு? இந்த திராட்சை தோட்டத்துக்காரனுக்கு வந்துட்டு. அல்லேலூயா. இந்த திராட்சை செடி பட்டு போனாலோ அல்லது கனி கொடுக்காமல் போனாலோ பரவாயில்ல, இந்த அத்திமரமாகிலும் வளரட்டுங்கிற எண்ணம் இந்த திராட்சை தோட்டத்துக்காரனுக்கு வந்ததுனால தான் தன்னுடைய திராட்சை தோட்டத்துல கொண்டு வந்து எதை வைக்கிறான்? அத்தி மரத்தை வைக்கிறான். அப்போ ஏற்கனவே நான் சொன்னேன், நம்முடைய ஆண்டவர் அவ்வளவு சீக்கிரத்துல சோதரம் ஒரு மரத்தை வெட்டி போடுகிறவர் அல்ல, ஒரு சாபத்தை கொடுக்கிறவர் அல்ல, நீ காய்க்காமல் போய்விடுன்னு சொல்லுகிறவர் அல்ல. அப்படிப்பட்ட ஆண்டவர் திராட்சை செடியை மட்டும் ஏன் இப்படி விட்டுட்டாரு? நீ காய் கொடுக்காமல் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏன் நினைச்சாரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா சோதரம் ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்கலாம்.
தான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு.
பாருங்க, மகா செழிப்பான தோட்டத்துல, மேட்ல, சாதாரணமான இடத்துல இல்ல. அவருக்கு திராட்சை தோட்டம் எப்படி இருந்துச்சு? மகா செழிப்பான மேட்ல ஒரு திராட்சை தோட்டம். ஆ, அடுத்தது அவர் அதை சூப்பரா வேலி அடி வைக்கிறாரு.
அவர் அதை வேலியடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி
அதுல கற்களை எல்லாம் புறக்கிட்டாரு.
அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு
இப்ப நல்ல திராட்சை செடி அங்க நட்டிருக்காரு.
அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலயம் உண்டு பண்ணி அதில் நல்ல திராட்சை பழங்களை தருமென்று காத்திருந்தார்.
கோபுரத்தை கட்டிட்டாரு, ஆலயம் உண்டு பண்ணிட்டாரு. காத்திருந்தார்.
அதுவோ கசப்பான பழங்களை தந்தது.
என்ன பழத்தை தந்துச்சு? கசப்பான பழத்தை தந்துச்சு. அல்லேலூயா. ஏற்கனவே ஒரு செடி எங்க வழி அருகே இருந்துச்சு, அதுல பழம் இல்ல. அதை கொண்டு தோட்டத்துல வச்சு பராமரிச்சாரு. இப்பவும் பழம் வரல, கனி வரல. இப்போ ஏற்கனவே இருந்த செடி கஷ்டப்பட்டு வளர்த்து, கஷ்டப்பட்டு ஸ்தோத்திரம் கற்களை பொறுக்கி, கஷ்டப்பட்டு அதுல ஆலையை உண்டு பண்ணி அதை வேலி அடைச்சு நல்லா பராமரிச்சு வந்த உடனே கடைசி அது ஒரு கனி கொடுக்குது. அந்த கனி புசிக்கும்படியா இல்ல. அல்லேலூயா. அந்த கனி எப்படி இருந்துச்சு? கசப்பான கனி. அல்லேலூயா. இன்றைக்கு திருச்சபை என்கிற தோட்டத்துல ஆமென் ஸ்தோத்திரம் அவர் கொண்டு வந்து வைக்கிறார் திராட்சை செடிகளாக. யார? உங்களே என்னை அவர் கொண்டு வச்சிருக்காரு. ஸ்தோத்திரம். சுத்தி வேலி அடைச்சிருக்காரு. ஆமென் ஸ்தோத்திரம். வேற என்ன? ஆமென். கற்களை புறக்கிட்டாரு, எல்லாம் ஆலையை உண்டு பண்ணிட்டாரு, கோபுரத்தை கட்டியிருக்காரு. ஆனா கடைசியில பார்த்தா எது இல்ல? கனி. அவர் விரும்பத்தக்க கனி இல்லாம இல்ல. அல்லேலூயா. ஏற்கனவே கனி இல்லாம போயிருந்தா அவரு என்ன செய்வாரு? அதை கொத்தி எப்படியாவது எரு போடணும்னு அவர் முயற்சி பண்ணுவாரு. அல்லேலூயா. கனி இல்லாம போயிட்டா அவருக்கு தெரியும் இதுல கனி இல்ல, ஏதாவது செய்யலாம், எப்படி ஏதாவது செஞ்சு இதை கனி கொடுக்க வைக்கலாம்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆனா இங்க கனி இல்லாம இல்ல, கனி இருக்கு.
ஆனால் அந்த கனி புசிக்கத்தக்கதா இல்ல. அல்லேலூயா. ஆமா, ஜெபம் இருக்கு, அந்த ஜெபம் ஆண்டவர் விரும்பத்தக்கதா இல்ல. அல்லேலூயா. எல்லாமே ஸ்தோத்திரம், திருச்சபையில எல்லா காரியங்களும் கரெக்டா இருக்கு, ஆனா கர்த்தர் வந்து பார்க்கிற பொழுது அது கசப்பா இருக்கு. அல்லேலூயா. குடும்பத்துல எல்லாமே கரெக்டா தான் இருக்கு, ஆனா கர்த்தர் உங்க குடும்பத்துல வந்து பார்த்தா அவருக்கு அதை புசிக்கல. உங்க குணாதிசயங்கள், உங்களுடைய செய்கைகள், உங்களுடைய எல்லாமே ஒரு கசப்பாக இருக்கிறது. அல்லேலூயா. அவர் கசப்பா இருக்கும்படியாக உங்களை என்னை இந்த தோட்டத்துல கொண்டு வைக்கல. ஆமென், ஸ்தோத்திரம். அவர் ஸ்தோத்திரம் எப்படி சாதாரணப்பட்டவர்களாக உங்களையும் என்னையும் இந்த தோட்டத்துல வைக்கல. வசனம் சொல்லுகிறது நற்குல திராட்சை செடி. அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். சிலர் எப்பவுமே எந்த ஒரு காரியம் வந்துட்டாலும் ஸ்தோத்திரம், எங்க சர்ச் சரியில்லை, எங்க பாஸ்டர் சரியில்லை, அல்லது எங்க பிரசங்கம் சரியில்லை, ஸ்தோத்திரம், அந்த சபை அப்படி இருக்கு, இந்த சபை இப்படி இருக்கு, இப்படியே கம்பேர் பண்ணுவாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி சரியில்லை, இப்படி சரியில்லைன்னு. அல்லேலூயா. ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுகிறது என்னது? ஸ்தோத்திரம். அவர் ஒரு திராட்சை செடியை கொண்டு வந்து என்ன பண்ணாரு? சுற்றிலும் வேலி அடைச்சிட்டாரு. இந்த சர்ச்சை சுற்றி வேலி அடைச்சிட்டாரு. சர்ச்சை சரியில்லாம இல்ல. அல்லேலூயா. கற்களை புறக்கிட்டாரு. இங்க இருக்கிற உங்களுக்கு வேண்டாத காரியங்களை அவர் எடுத்துட்டாரு. அங்கேயும் சர்ச் கரெக்டா தான் இருக்கு. அல்லேலூயா. கோபுரத்தை உண்டு பண்ணிட்டாரு. எங்க கோபுரத்துல இருந்து ஸ்தோத்திரம் என்னது காவல் பண்ணுகிறவன் விழித்திருக்கும்படியா உங்களுக்கு ஊழியக்காரனை வச்சுட்டாரு. அல்லேலூயா. கடைசியில ஆலயம் உண்டு பண்ணிட்டாரு. எதற்கு? அதிலிருந்து வருகிற பலனை எடுத்து பிழியும்படியா ஆலயம் உண்டு பண்ணிட்டாரு. அல்லேலூயா. இது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. அப்ப எது சரியில்லை? நாங்க சரியில்லைன்னு சொல்றீங்களா? இல்ல, நீங்களும் கரெக்டா தான் இருக்கிறீங்க. என்ன வசனம் அப்படிதான் சொல்லுது. நற்குல திராட்சை செடி அங்க கொண்டு வச்சாரு. அல்லேலூயா. விசுவாசிக்கிட்டையும் பிரச்சனை இல்ல, உங்க கிட்டயும் பிரச்சனை இல்ல, ஆனா உங்கள் கனி மட்டும் ஏன் கசப்பாய் போனது? அல்லேலூயா. எல்லாமே கரெக்டா தான் இருக்கு, நீங்க ஏன் கசப்பான கனியை கொடுக்கிறீங்க? ஏன் ஒழுங்கா ஜெபிக்க மாட்டேங்கிறீங்க? ஜெபிச்சாலும் ஸ்தோத்திரம் பேருக்காக உதடுகள் ஸ்தோத்திரம் பண்ணுது, இருதயம் ஏன் கர்த்தருக்கு தூரம் படுது? அல்லேலூயா. அதை தான் கர்த்தர் கேட்கிறாரு. அடுத்தது நாலாவது வசனத்துல, நாலாம் வசனத்துக்கு வாசிக்கலாம்.
நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கினி செய்யலாம்?
ஆ, எந்த வேலையை அதுக்கு செய்யலாம்? இப்ப ஆண்டவருக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. காய்க்காம இருந்தா ஏதாவது பண்ணி நான் காய்க்க வச்சிருவேன், கொத்துவேன், எரு போடுவேன், ஸ்தோத்திரம் எல்லாம் பண்ணுவேன். இப்ப காய்க்காம இல்ல, எப்படி காய்க்காம இல்ல, காய்க்குது, ஆனா கசப்பான கனி. அல்லேலூயா. புசிக்க முடியல. இப்ப நான் என்ன செய்யலாம்? அல்லேலூயா. இப்ப கர்த்தரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. இவ்வளவு தெளிவா திருச்சபையில ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி, ஆமா ஆளே உண்டு பண்ணி, ஆமா உங்களுக்கு பாதுகாப்பை வச்சு, உங்களுக்கு வீட்டுல ஜெபிக்கிற ஆளு ஸ்தோத்திரம், ஆமா வெளியே போனா ஜெபிக்கிற ஆளு, காய்ச்சல் வந்தா ஜெபிக்கிற ஆளு ஸ்தோத்திரம், என்ன என்ன விஷயம் இருக்கோ எல்லாத்துக்கும் ஜெபிக்கிறதுக்கு ஆளு ஸ்தோத்திரம், தேவைப்படிய நேரம் அட்வைஸ், போன் பண்ணா போன் எடுக்கிறாங்க. இவ்வளவு காரியமும் ஒழுங்கா இருக்கு. ஆமா ஸ்தோத்திரம், என்னது சரியில்லை? உங்க கனி மட்டும் சரியில்லை. ஆண்டவர் புலம்புறாரு. அல்லேலூயா.
ஆண்டவர் புலம்பிட்டே இருக்காரு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எப்படி இந்த திருச்சபையில உங்களை கொண்டு வைத்தது எதற்கு? அல்லேலூயா. கசப்பான கனியை கொடுப்பதற்கா? நீங்க நினைக்கிற மாதிரி இந்த திருச்சபையில நீங்க யதார்த்தமா ஸ்தோத்திரம் ஏதோ ஸ்தோத்திரம் இப்படி போகும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சு, நான் அதனால வரேன், அல்லது யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தேன், ஒரு சர்ச் நல்ல ஆராதனை நடந்துட்டு இருந்துச்சு, அதனால இப்படி பலர் பலர் காரியங்களை செல்லலாம். சிலர் சொல்லுவீர்கள் ஸ்தோத்திரம் கன்வென்ஷன்ல வந்தேன், சிலர் சொன்னாங்க நான் தூரத்துல இருந்து ஒரு சகோதரர் சொன்னார். அப்படி இல்ல. அல்லேலூயா. உங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்து கொண்டு இங்க வந்தார். அல்லேலூயா. இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் நற்குல திராட்சை செடியாக அவர் கொண்டு வந்து இந்த இடத்திலே நட்டார். அல்லேலூயா.